வணக்கம், நான் உங்கள் தர்மபுரி அதியமான். வருமுன் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்த தூர்போல் கெடும் என்றார் வள்ளுவர். ஒரு பிரச்சனை வரும் முன்னால் நாம் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். அப்படி காத்து கொள்ளாவிட்டால் எரிகிற நெருப்புக்கு முன்னால் வைத்திருக்கிற வைக்கோலைப் போல ஆபத்தை சந்திக்க நேரிடும் என்கிறார் வள்ளுவன். பிரச்சனைகள் வருமுன் காப்போம். ஒருவேளை வந்துவிட்டால் அதை நினைத்து கலங்கியோ வருந்தியோ பயனில்லை. பிரச்சனை வந்த முறைகளை வழிகளை ஆராய வேண்டும். இப்படித்தான் ஒரு வீரன் நாடு முழுவதும் சுற்றித் திரிந்தான். பசி மயக்கத்தால் ஒரு குடிசை பகுதியில் மயங்கி விழுந்தான். ஒரு ஏழை கிழவி அவனுக்கு முகத்தில் தண்ணீர் தெளித்து எழுப்பி அவன் பசியை போக்க சுட சுட சோறு போட்டாள். அந்த வீரன் பசி தாங்க முடியாமல் சோற்றை வேகமாக சாப்பிடத் தொடங்கினான். கையும் சுட்டது, நாவும் சுட்டது. அந்த கிழவி சொன்னாள், இந்த நாட்டு மன்னனைப் போல முட்டாளாக இருக்கிறாயே என்றாள். ஏன் என்றான் அந்த வீரன். ஒரு நாட்டை பிடிக்க வேண்டுமானால் அந்த நாட்டை சுற்றியுள்ள சிறு சிறு ஊர்களை பிடிக்க வேண்டும். எங்கள் மன்னனோ சுற்றியும் பிடிக்காமல் தலைநகரை பிடிக்க முயன்று தோல்வி அடைகிறான். சுற்றியும் வளைத்து விட்டால் தலைநகரை பிடிப்பது எளிதல்லவா என்றாள் அந்த கிழவி. அதுபோல நீ சுடும் சோற்றை ஒரு ஓரத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டால் பசியும் குறையும், சோற்றின் நடுப்பகுதிக்கு போவதற்குள் சூடும் குறையும் என்றாள் கிழவி. நீ நடுசோற்றில் எடுத்த எடுப்பிலே கை வைக்கிறாயே என்றார் அந்த கிழவி. வீரன் திடுக்கிட்டான். அந்த கிழவியின் காலில் விழுந்து வணங்கினான். அந்த போர் வீரன் சோற்றின் நடுப்பகுதியில் கை வைத்து சுட்டு கொண்டதைப் போல நாமும் பிரச்சனைகளின் நடுப்பகுதியில் நின்று ஆராய்ந்து துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதற்கு பதிலாக அந்த பிரச்சனைகள் எப்படியெல்லாம் வந்தது என்று ஒரு ஓரமாக இருந்து அந்த பிரச்சனைகளை ஆராய நாம் தொடங்கினால் அந்த பிரச்சனைகளுக்கான வழி நமக்கு கிடைக்கும், தீர்வும் நமக்கு கிடைக்கும். இதைதான் வள்ளுவன் ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல் என்கிறார் தன்னுடைய ஆறுநூற்றி எழுபத்தி மூன்றாவது குறளில். அதாவது இயலும் இடங்களில் எல்லாம் செயல் முடிப்பது நலம் தரும். இயலும் இடங்களிலெல்லாம் செயல் முடிப்பது நலம் தரும். இயலாத இடமாயின் அதற்கேற்ற வழிகளை அறிந்து அந்த செயலை முடிக்க வேண்டும் என்கிறார். அது சரி, அந்த வீரன் யார் என்று தெரியுமா உங்களுக்கு? அவர்தான் சத்ரபதி வீர சிவாஜி.
இதுவரைக்கும் Anbe Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.